இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்கள் பெண்கள் ஒரு ஓட்டு கூட திமுக கோபத்தில் இருக்கிறாங்க நாலு வயசு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை எட்டு வயசு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை தினம் செய்திகள் வந்துட்டு இருக்கு கேட்டா நாங்க ஒவ்வொரு சம்பவம் காப்பாற்றுவோம் ஏதோ அங்கங்க நடக்குது அங்கங்க எப்படியா நடக்கும் அந்த சூழலை நீங்க ஏற்படுத்தி இருக்கிறீங்கல்ல குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது எங்க பார்த்தாலும் அபின் காக்கே ஹெரோயின் போதைப் பொருட்கள் கிடைக்குது எங்க பார்த்தாலும் மது கிடைக்குது போதையெல்லாம் அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியல மிருகமா மாறிடுறான் அப்புறம் ஏன் அதை விற்க வைக்கிறீங்க ஏன் நீங்க விற்கிறீங்க ஏன் அனுபவிக்கிறீங்க அனுமதிக்கிறீங்க அதெல்லாம் நான் சொல்றேன் மீனு சொல்றேன் என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காது ஏன்னா ஒண்ணு மது இருக்காது போதை பொருட்கள் இருக்காது அதை மீறி யாராவது இப்படி பண்ணிக்கணி ஒருத்தம் பண்ணா போதும் முடிச்சிடணும் அவ்வளவுதான் ஒருத்தனை முடிச்சுட்டா அடுத்தது யோசிப்பானா ஐயோயோ நம்மளெல்லாம் உள்ளெல்லாம் தர மாட்டான் முடிச்சுடுவான் அந்த பயம் இருக்கணும் யா அந்த பயம் இருந்தாதான் யா இந்த மிருகங்கள்லாம் அடங்கி கிடக்கும் இந்த பயம் இருக்கணும் இதுதான் செய்யணும் இதுக்கு தைரியம் வேணையா இதுக்கு தில்லு வேணும் கிட்ட இருக்குதா இருக்குது இதை அதே போன்ற தமிழ்நாட்டின் இந்த சட்டமன்ற தேர்தல் ஒரே ஒரு விவசாயி கூட ஓட்டு போட மாட்டாங்க ஒரு கூட ஓட்டு போட மாட்டாங்க இந்த திமுகவுக்கு ஏன்னா அவ்வளோ கோபத்தில் இருக்கின்றார்கள்